இறந்த பாகனை தேடி அந்த யானை வந்து தினம் அழுகுது, கண்ணீர் விடுது, உணவு எடுக்க மறுக்குது. தன்னுடைய பாகன் 20 வருட நட்புல இருந்த பாகனுடைய நிலைமை என்ன ஆச்சுன்னு புரியாத அந்த யானை அவர் நம்ம விட்டு போயிட்டாரோ வேற எங்கேயும் போயிட்டாரோன்னு தினசரி தேடுது. இந்த காட்சிகள் வந்து சிசிடிவில வந்து தெளிவா பதிவாயிருக்கு. அந்த யானை கண்ணீர் விட்டு அழுகிறது பதிவாயிருக்கிறது தான் இப்ப எல்லாரையும் கண்கலங்க வச்சிருக்கு. கடந்த 18ஆம் தேதி வந்து திருச்செந்தூர் கோவில்ல தெய்வானைங்கிற ஒரு யானை 2 பேரை வந்து உயிரிழக்க வச்சது. ஒருத்தர் வந்து அந்த யானையுடைய பாகன் உதயகுமார், இன்னொருத்தர் உதயகுமாருடைய நண்பர் சிசுபாலன்ங்கிறது தமிழ்நாடு முழுக்க இல்ல இந்தியா முழுக்க இது ட்ரெண்டிங்கான செய்தி நமக்கு தெரியும். ஆனா இப்ப அந்த காட்சிகளை வந்து சிசிடிவில பார்க்கக்கூடிய மீதமுள்ள அந்த பாகர்களும் கோவில் நிர்வாகிகளும் அதுல பதிவான காட்சிகளை பார்த்துட்டு இவங்க இப்ப கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. காரணம், அந்த காட்சியில சிசிடிவி காட்சியில அந்த யானை தான் கொன்ற தன்னுடைய பாகனை வந்து எழுப்ப முயற்சி பண்ணுது. அவர் எழுந்திருக்கணும்னு எழுந்திருக்கவில்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஐயோ நம்ம தெரியாம தாக்கிட்டோமேன்னு சொல்லி அழுகக்கூடிய காட்சி அந்த சிசிடிவில பதிவாயிருக்கு. இதுதான் இன்னைக்கு வந்து அந்த பாகன்களையும் அந்த கோவில் நிர்வாகிகளையும் கண்கலங்க வச்சிருக்குது. அந்த நிகழ்வு என்னங்கிறத சில நிமிடங்கள் நீங்க கவனமா கடைசி வரைக்கும் கேட்டுட்டு இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. கடந்த 18/11/24 அன்று அந்த திருச்செந்தூர் கோவிலுக்கு வந்த அந்த சிசுபாலன்ங்கிற ஒருத்தர் அவருடைய நண்பர் உதயகுமார்கிட்ட இந்த யானையை பார்க்கணுங்கிற அந்த விருப்பத்தை தெரிவிக்கிறாரு. அந்த உதயகுமாரும் சிசுபாலனை அழைச்சுக்கிட்டு அந்த யானை அடைக்கப்பட்டிருந்த அந்த இரும்பு கேட்டு உள்ள அறைக்கு உள்ள போறாங்க. உள்ள போன உடனே இந்த சிசுபாலனுக்கு முன்பின் அந்த யானைகிட்ட அறிமுகம் கிடையாது. ஆனாலும் அந்த சிசுபாலன் வந்து அந்த யானைகிட்ட அன்பு காட்டி அதோடைய துதிக்கையில முத்தமிட்டு தன்னுடைய மொபைல் போன்ல செல்ஃபி எடுத்து இப்படியெல்லாம் சில நிமிடங்களை செலவழிச்சிட்டு என்ன பண்றாரு, அதை விட்டு போக போறப்ப வரட்டுமா அப்படிங்கிற மாதிரி ஸ்டைலா ஒரு தட்டு தட்டுறாரு. இப்படி தட்டிட்டு அவர் போக போறப்ப அந்த யானை வந்து அவர் தட்டுனதை வந்து தவறுதலா புரிந்திருக்க வேணும்னு தான் எல்லாரும் சந்தேகப்படுறாங்க. அந்த யானை என்ன நினைச்சிருக்கு, இவர் யாருன்னு தெரியல, நம்மளுடைய அறைக்கு வந்து நம்மளை தாக்க முயற்சி பண்றாருன்னு நினைச்சதோ என்னமோ தெரியல. உடனடியா அது தன்னுடைய தும்பி கையால அந்த சிசுபாலன் கழுத்துல சுத்தி அவரை தூக்கி அடிச்சு தன்னுடைய காலாலையும் தாக்கிடுது. இந்த அலறல் சத்தம் பிளறல் சத்தத்தை கேட்ட உடனே இந்த யானையுடைய வால் பகுதியில நின்ற அந்த உதயகுமார் உடியாடுறாரு. இப்ப வந்து இந்த உதயகுமார் யாருன்னா இந்த யானைக்கு மிக மிக நெருங்கிய நண்பர். இந்த யானை இந்த கோயிலுக்கு எப்ப வருது? தன்னுடைய 6வது வயதுல வருது. இப்ப அந்த யானைக்கு வயது 26. ஆக இந்த 20 வருடங்களா இந்த யானைய பராமரிச்சு வந்தவர், அதுக்கு உணவு கொடுத்து வந்தவர், தினசரி காலையில உணவு ஊட்டி வந்தவர் தான் இந்த உதயகுமாருங்கிற அந்த யானை பாகன். இந்த உதயகுமாருக்கும் இந்த யானைக்கும் மிக்க நெருக்கிய நட்பு உண்டு. இந்த உதயகுமார் எதை சொன்னாலும் கிளிப்புள்ள கேட்கிற மாதிரி இந்த யானை கேட்குமா. அப்படிப்பட்ட அந்த யானை இந்த உதயகுமார் வந்து இந்த வால் பகுதியில இருந்து அந்த நண்பர் தாக்கப்பட்டவன உடியாடுறப்ப இந்த யானைக்கு வந்து தன்னுடைய பாகன் தான் வர்றாதுங்கிறது தெரியாம வேற யாரோ இன்னொருத்தர் வந்து நம்மளை தாக்க வர்றான்னு நினைச்சிட்டு என்ன பண்ணுது, பக்கவாட்டுல தன்னுடைய தும்பி கையால தாக்கி செவத்துல ஒரு அணை அடிச்சிருது. அடித்த உடனே அந்த யானை பாகன் உதயகுமாரும் கீழே விழுந்த உடனே அப்பதான் இது முகத்தை பாக்குது. ஆகா, தாக்கப்பட்ட நபர் வந்து நம்ம ஆள் மாதிரி இருக்கேன்னு தெரிஞ்சு உடனே மண்டியிட்டு உட்காருது. மண்டியிட்டு உட்கார்ந்து முகத்தை பாக்குது உதயகுமார். அப்படி கதி கலங்கி போயிட்டு தன்னுடைய தும்பி கையால அந்த உதயகுமாரை எழுப்புது. அவர் தான் கிட்டத்தட்ட இறக்க நிலைக்கு போயிட்டார்ல, அவரால் எழும்ப முடியல. உடனே இது கண்ணீர் விட்டு அழுகுது. அதோடைய கண்களிலிருந்து நீர் தார் தாரையா கொட்டுது. இதெல்லாம் எப்ப தெரியுது, இந்த நிகழ்ச்சி எப்படி நடந்திருக்குன்னு அங்க உள்ளே இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து அந்த மீதமுள்ள 3 அந்த பாகன்களும் அந்த கோவில் நிர்வாகிகளும் ஆராய்ச்சி செய்து சிசிடிவியை போட்டு பாக்குறப்ப இப்ப நம்ம சொன்ன காட்சிகள்லாம் இதுல அழகா பதிவாயிருக்கு. அந்த யானை வந்து ஐயோ நம்முடைய பாகனை தாக்கிட்டோமே என்று நிலை குலைந்து தடுமாறி கண் கலங்கி அழுகக்கூடிய காட்சியை பார்த்த உடனே இந்த காட்சியை பார்த்த அந்த பாகன்களும் அந்த கோவில் நிர்வாகிகளுமே அழுது இருக்கிறாங்க. இவ்வளவு அன்பு உள்ளாதான் யானை எப்படிப்பா அவரை தாக்கியிருக்கு, அவர் யாருன்னு தெரியாம இது என்ன பண்ணிருக்கு, சிசுபாலன் வந்து நம்மளுக்கு ஏதோ ஒரு தீங்கு செய்ய வந்திருக்காருன்னு நினைச்சுக்கிட்டு இந்த உதயகுமார் வால் பக்கம் இருந்து வந்த உடனே இது தாக்கிருச்சு. ஒருவேளை இந்த உதயகுமார் வந்து இந்த யானையுடைய முகப்பு பக்கம் அது கண்ணுக்கு தெரிகிற மாதிரி நின்றிருந்தா இந்த உதயகுமாரையும் தாக்கி இருக்காது, அவருடைய நண்பரையும் சிசுபாலனையும் தாக்கி இருக்காது, இவ்வளவு பெரிய ஒரு விபரீதமே நடந்திருக்காதுங்கிற ஒரு உண்மையை இப்ப இந்த பாகன்களும் கோவில் நிர்வாகமும் உணர்ந்துகிட்டாங்க. ஆக எப்படி இருந்தாலும் இந்த கோவில் யானை வந்து தன்னுடைய நெருக்கமான நண்பனை நம்ம ஏதோ ஒரு பெரிய தாக்குதல் பண்ணிட்டோங்கிறத மட்டும் புரிஞ்சிருச்சு. ஆனா அவர் இறந்துட்டாரு, இந்த உலகத்தை விட்டு போயிட்டாருங்கிறது அதுக்கு இன்னும் தெரியல. அதுக்கு காரணம் தினசரி காலையில வந்து இந்த உதயகுமார் தான் அந்த யானைக்கு தீனி வைப்பாரு. இப்ப வேற ஒருத்தர் வந்து உணவு வைக்கிறப்ப இந்த யானை என்ன பண்ணுதான், உதயகுமார் எங்கேங்கிற மாதிரி தன்னுடைய உருவல் சத்தத்தாலையும் தன்னுடைய கைகளை தும்பி கையை தூக்கிக்கிட்டு ஒரு மாதிரியா சைகை பண்ணி தேடுற மாதிரி இது தடுமாறுது. அந்த உதயகுமார் ஏன் வரலங்கிற மாதிரி அதை வந்து திகைச்சு தேடுற காட்சி தெரியுதுன்னு சொல்லி இந்த உணவு வைக்கக்கூடிய இப்ப போற அந்த பாகன்கள் வந்து சொல்றாங்க. ஆக அந்த யானை வந்து இன்னும் நம்ம நண்பர் வரலையே, என்ன ஆனாரு, நம்ம மேல வருத்தப்பட்டு எங்கேயோ போயிட்டாரோன்னு சொல்லி அது நினைச்சுக்கிட்டு அழுதுகிட்டு தேடக்கூடிய காட்சி இன்னைக்கு எல்லாருடைய நெஞ்ச பிளக்கக்கூடிய செய்தியா இருக்கு. என்னவா இருந்தாலும் நண்பனை இழந்துட்டு அதை வாடுறது ஒரு பக்கம் உண்மையா இருந்தாலும் இது ஒரு விலங்கா இருக்கிறதுனால ஆய்வு செய்யாம ஆராய்ச்சி பண்ணாம உடனடியா தாக்குறது தான் அதோடைய இயற்கையான குணம். இந்த குணத்தை வந்து இப்ப நம்ம வந்து எல்லாருமே ஒரு எச்சரிக்கையா எடுத்துக்கணும். உதாரணமா கோவில் விழாக்களா இருந்தாலும் சரி, வேறு சில சிறப்பு நிகழ்ச்சிகளா இருந்தாலும் பல இடங்கள்ல யானைகளை வந்து ஊருக்குள்ளேயும் தெருக்கள்லையும் வந்து வீதிகள்லையும் அதை உலா வர விடுறாங்க. அப்படி விடக்கூடிய காலங்கள்ல அந்த பக்தர்களும் பொதுமக்களும் அந்த தும்பிக்கையை தொடுறது, அதுக்கு தலையை காமிச்சு ஆசீர்வாதம் வாங்குறது, அதுக்கு உணவு கொடுக்கிறது, பிள்ளைகளை தூக்கி அது கழுத்துல உட்கார வச்சு திருப்பி இறக்குறது, இது போன்ற நிறைய நிகழ்வுகளை தொடர்ந்து பல இடங்கள்ல நம்ம பண்ணிட்டு வர்றோம். இப்ப எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, இப்படி ஒரு கோயிலுக்குள்ள வந்து அந்த சிசுபாலன் வந்து அவர் தொட்டதை தவறா புரிஞ்சுக்கிட்டு தாக்கிய யானை போல, இதே போல நகரத்துல வீதிகள்ல இந்த யானைகள் ஏதாவது தவறாக புரிந்துகிட்டா என்ன ஆகும்? அங்கே நிற்கக்கூடிய டசன் கணக்கு நூத்து கணக்கில் உள்ள மக்களை எல்லாம் தாக்குனா தாங்க முடியுமா நமக்கு? எனவே இது என்னதான் யானையா இருந்தாலும், என்னதான் பாசமா இருந்தாலும், என்னதான் பாகனுடைய கட்டுப்பாட்டுல இருந்தாலும் விலங்கு விலங்கு தான். அதுக்கு ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். இனிமே இதுக்கெல்லாம் நம்ம எப்படி நடக்கணுங்கிற ஒரு ஆராய்ச்சியிலையும் ஒரு எதிர்பார்ப்புலையும் இன்னைக்கு பலரும் பல மாதிரி ஆலோசனையில சொல்லிட்டு வர்றாங்க. இந்த காணொலியை பார்க்கக்கூடிய கேட்கக்கூடிய நீங்க என்ன செய்தால் நாம இது போன்ற விபத்துகள்ல இருந்து தப்பிக்கலாம், இது போன்ற விலங்குகள்கிட்ட நம்ம வந்து தொடர்பு கொள்றப்ப நம்ம எப்படி நடக்கணுங்கிற உங்களுடைய ஆலோசனைகளையும் நீங்க இந்த ullatthil ullapadi comment பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற செய்திகள் நாட்டில நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை உங்க வீட்டுக்குள்ள நாலு சுவத்துக்குள்ள உள்ளது உள்ளபடி வந்து கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம ullatthil ullapadi சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் காட்டும். நீங்க விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.